தயவு செஞ்சு இந்த வீடியோவை சின்ன பசங்களும் சின்ன பொண்ணுங்களும் பார்க்காதீங்க, தள்ளி விட்டுருங்க. கல்யாணம் ஆனவங்க மட்டும் இதை பாருங்க, சரிங்களா? கல்யாணம் ஆனவங்க மட்டும் இதை பாருங்க, பொண்ணா இருந்தாலும் ஆணா இருந்தாலும் பாருங்க. சின்ன பசங்களும் சின்ன பிள்ளைங்களும் இந்த வீடியோ பார்க்காதீங்க, ஃபர்ஸ்ட்லேயே ஆரம்பத்தை தள்ளி விட்டுருங்க. ஏன்னா ஒரு சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு நான் வந்து பெரியவங்களுக்கு மட்டும் பேசணும்னு நினைக்கிறேன், சரிங்களா? என்ன அப்படின்னா, இன்னைக்கு நான் கடத்தெருவு போயிருந்தேங்க. அப்போது தினமலர் பேப்பர், தினமலரா தினத்தந்தியான்னு தெரியல, அந்த பேப்பரில் ஒரு விஷயத்தை பார்த்தேன். திருப்பி திருப்பி பார்க்கும்போது நான் ராசி பலன் படிக்கிற பழக்கம் இருக்குது எனக்கு. எப்போ எப்போ பேப்பர் கையில் பார்த்தாலும் ராசி பலன் படிப்பேன். அப்படியே ராசி பலன் பார்த்துட்டு பின்னாடி முன்னாடி என்ன இருக்குன்னு பார்த்துட்டு வருவேன். இன்னைக்கு ரொம்ப ரொம்ப மனசை உருக்குன ஒரு விஷயம், ஒரு பொண்ணு திருந்தணும்னு நினச்சாங்க. ஒரு பொண்ணு திருந்தணும்னு நினச்சா. எதுக்கு இந்த ஸ்டோரியெல்லாம் சொல்லி வரேன்னா, உனக்கு வேறு வேலை வெட்டி இல்லை, நீ யோகியமான்னு கேட்பீங்க. நான் யோகியமாக இருக்குங்கிறது தான் இது பதிவு போடுறேன், சரிங்களா? ஒரு பொண்ணு ஒரு கல்யாணத்துக்கு முன்னாடி தப்பு பண்ணினா, கல்யாணத்துக்கு அப்புறம் ரெண்டு குழந்தைகள் குழந்தைகள் பிறந்துருச்சு, நீ புருஷனுக்காக குழந்தைகளுக்காக வாழணும், என்னை விட்டுரு அப்படின்னு சொல்லி தன்னோட காதலன் கிட்ட ம மனிதாபிமானமாக மன்னிப்பு கேட்டு, நீயும் வேற கல்யாணத்து கல்யாணம் பண்ணிக்கோ, வேற பொண்ணை கல்யாணம் பண்ணி நீ வாழ் வாழ்க்கையில செட்டில் ஆயிரு, என்னையும் என்னோட குடும்பத்தோட செ வாழ விடு, நம்ம பழகுன பழக்கம் போதும், உன் என்னோட குழந்தைங்களுக்காக என்னை விட்டு கொடுத்துரு, என் புருஷனுக்காக விடாட்டி என்னோட குழந்தைங்களுக்காக விட்டு கொடுத்துருன்னு சொல்லி அந்த பொண்ணு கெஞ்சிருக்கா. புருஷனுக்கு தெரியாம அப்பப்போ போய் இந்த வடிவேல் காமெடி படத்துல மாதிரி அப்பப்போ போய் போய் சந்தோஷப்படுத்திட்டு வந்திருக்கா. யாரும் கோச்சுக்காதீங்க. அப்போ காதலன் வந்து நான் வீடியோ வீடியோ காமிச்சிருவேன், அதை காமிச்சிருவேன், இதை காமிச்சிருவேன்னு சொல்லி சொல்லி மிரட்டி மிரட்டி அவளை கூப்பிட்டு கூப்பிட்டு தன்னோட ஆசையை தீர்த்துட்டு இருந்திருக்கிறான். அப்போ அந்த பொண்ணு வேறு வழி இல்லாமல் கடைசியாக புருஷனுக்கு தெரிஞ்சு போய் செல்ஃபோனை பிடுங்கி வச்சுட்டாங்க. செல்ஃபோனை பிடுங்கி வச்சதுன்னா திருவிழாவுக்கு வந்த அந்த அவங்க ஊரில் ஒரு திருவிழா நடந்திருக்கு. அந்த திருவிழாவுக்கு, இது வந்து கதை இல்லைங்க, உண்மை, பேப்பரில் படித்த உண்மை, இன்னைக்கு இன்னைக்கு நியூஸ் படித்த உண்மை, சரிங்களா? திரு அவங்க ஊரில் கோயில் திருவிழா நடந்திருக்குது. அந்த திருவிழாவில் வந்து ச சந்திச்சுட்டு நீ எனக்கு வேணும்னா வேணும் அப்படின்னு சொல்லி அந்த கள்ளக்காதலன் கேட்டிருக்கான். கள்ளக்காதலில் முன்னாள் காதலன் கேட்டிருக்கான். கேட்டோடனே இந்த பொண்ணு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் சரின்னு சொல்லிட்டு, சரி நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்துல முதல்ல சொல்லலை. நான் சொன்ன பார்த்தீங்களா, என் என்னோட குழந்தைங்களுக்காக என்னை விட்டு என்னோட குடும்பத்துக்காக நான் வாழணும்னு நினைக்கிறேன், நீயும் கல்யாணம் பண்ணிக்கணும்னு அப்பா சொல்லல. அந்த திருவிழாவுக்கு வந்த அந்த காதலன் கிட்ட சொல்லியிருக்கா, இந்த மாதிரி இனிமேல் வந்து என்னோட குழந்தைங்க நல்லா நல்லா பத்து வயசு ஒரு ஒரு குழந்தை, எட்டு வயசு ஒரு குழந்தை இருக்காம, ரெண்டு பசங்களாம், அந்த குழந்தைங்களுக்காக நான் வாழ்றேன், என்னை விட்டுரு அப்படின்னு சொல்லி கெஞ்சி கேட்டிருக்கா. தனி தனியாக போய் எங்கே தோட்டங்காடுகளை பார்த்தாங்களோ பேசுனாங்களோ அது தெரியல. சரி அப்படின்ட்டு கூட்டிகிட்டு போய் பெரிய சூரி கத்தியை எடுத்து இந்த மார்பிள் ஒரு குத்து, அடி வயிற்றுல ஒரு குத்து, சொல்ல முடியாத இடத்துல சொல்ல முடியாத இடத்துல உங்களுக்கு புரிஞ்சுக்குவீங்கன்னு நினைக்கிறது, சொல்ல முடியாத இடத்துல ஒரு குத்து குத்தி பத்து குத்து குத்தி கொன்று போட்டு ஜெயிலுக்கு போயிட்டான் அவன். அந்த குழந்தை அந்த புருஷனுக்கு கூட வேற கல்யாணம் பண்ணிக்குவாங்க. அந்த குழந்தைங்க என்ன பாவம் பண்ணுச்சு? அதுக்கு தான் சொல்கிறேன், தப்பு பண்ணாதீங்க, தப்பு பண்ணாதீங்க. ஆணாகட்டும் பொண்ணாகட்டும், ஒரு பொண்ணு கல்யாணம் ஆகாத பொண்ணு கூட பழகி கல்யாணம் பண்ணிக்கோங்க, கல்யாணம் ஆகாத ஆண்கிட்ட பழகி கல்யாணம் பண்ணிக்கோங்க. வேண்டாம், தயவு செஞ்சு அடுத்தவங்க குழந்தை.